வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடர்பாக தேசிய புலனாய்வு அமைப்பு பத்து இடங்கள்ல இன்னைக்கு சோதனை நடத்திருக்காங்க. தென்காசி, கொடைக்கானல், திண்டுக்கல்ல பத்து இடங்கள்ல ரைடு நடத்திருக்காங்க. இந்த ரைடுல கொடைக்கானல்ல ஒரு பிரியாணி கடைக்காரர் இம்தாத்துல்லா அப்படிங்கிற பிரியாணி கடைக்காரர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருபுவனம் ராமலிங்கம் கொலையோடு தொடர்புடையவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது லேட்டஸ்டா வந்த தகவல். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், தமிழரான சிபிஆருக்கு சப்போர்ட் பண்ணாம sudarsan reddy அவர்களுக்கு திமுக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு இப்ப பாஜக அதிமுகலாம் விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. இப்போ கனிமொழி அவர்கள் இதற்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காங்க? என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, இது சித்தாந்தங்களுக்கு இடையேயான மோதல். cp radhakrishnan R S S பின்புலம் கொண்டவர், ஆனா sudarsan reddy அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை மதிப்பவர். ஆகவே இது சித்தாந்தங்களுக்கு இடையேயான மோதல் அப்படின்னு கனிமொழி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. உடனே பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? அப்படியா, இதே சிபிஆர் தான் திமுக வெற்றி பெற செய்தது. கம்யூனிஸ்ட் தோழர் நல்ல கண்ணுவை வீழ்த்தி திமுக வெற்றி பெற செய்தது இதே சிபிஆர் தான். அப்ப தெரியலையா இவர் ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவர் அப்படிங்கிறது? அப்ப திமுகவுக்கு தெரியலையா, இப்பதான் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு கனிமொழி அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கவுண்டர் பண்றாங்க பாஜக. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு பாராளுமன்றத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு சிறப்பான தரமான மசோதாவை கொண்டு வராரு. என்ன மசோதா தாக்கல் பண்றாரு? என்ன மசோதா தெரியுமா? தீவிர குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்கு மேல சிறையில் பிரதமரோ மத்திய அமைச்சர்களோ இல்லை ஒரு மாநிலத்துடைய முதல்வரோ இல்லை மாநில அமைச்சர்களோ முப்பது நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தா, தீவிர குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தா முப்பத்தி ஓராவது நாள் ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய பதவி பறி போயிரும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான தரமான மசோதாவை இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் தாக்கல் செய்கிறாரு. இதற்கு இண்டி கூட்டணி வழக்கம் போல கதறாங்க. மாநில முதல்வர் மாநில அமைச்சர்களுக்கு மட்டும் எதிரான மசோதாவா இது? பொதுவா பிரதமர்ல இருந்து ஆரம்பிச்சு மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், மாநில அமைச்சர்கள் யாரு தப்பு பண்ணாலும் தீவிர குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தேர்ட்டி டேஸுக்கு மேல சிறையில் இருந்தா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டே பதவி பறி போயிரும் அப்படிங்கிறது காமனான ஒரு மசோதா. ஓகே, பொதுவான ஒரு மசோதா. உடனே இண்டி கூட்டணி வழக்கம் போல இது எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நெரிக்கும், எதிர்கட்சிகளை இது பழி வாங்குறதுக்கான மசோதா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க இந்தி கூட்டணி. ஆனால் இதையும் பொதுமக்கள் நம்ப தயாராக இல்லை. ஏன் சொல்றேன்னா, இது பொதுவான மசோதா. சென்டர் மினிஸ்டர்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் வரைக்கும், பிரைம் மினிஸ்டர்லேருந்து சீஃப் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாமே இந்த மசோதாக்குள்ளே அடங்குவார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.